கும்பராசிக்கு சனி பகவான் இந்த சனி பயிற்சி எவ்வாறுன்னு பார்க்கலாமா? கும்பத்தில் தான் இது இருந்தார், இப்போ தான் மாறப்போறார். இப்போ ஜென்ம சனியாக இருந்தவர் பாத சனியாக குடும்ப சனியாக வராரு, ரெண்டாம் வீட்டுக்கு வரார். அப்படின்னா கும்பராசிக்காரர்கள் எப்படி நடந்துக்கணும்? சின்ன சின்ன காரியங்களாக இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து மெதுவாக நடக்கலாம். ஒரு நிதானமாக ஒரு காரியத்தை முடிவு எடுத்துட்டிங்கன்னா காலதாமதம் ஆனாலும் தோல்வி இருக்காது. நேற்று சொல்லியிருந்தா அவனை கொடுத்துருப்பா, நேற்று நீ சொல்லலை, அதனால் நான் வந்து இன்னைக்கு ஓகே. உங்களுக்கு கிடைக்கணுங்கிறது கிடைக்காம இருக்கவே இருக்காது. கிடைக்காத பொருள் கிடைக்கணுங்கிறத மட்டும் எப்பவுமே எதிர்பார்க்காதீங்க. ஸோ இதுதான் நீங்கள் ஏழரை சனிக்கு எடுக்கக்கூடிய அந்த கரெக்டான டிசிஷன் அர்த்தம். ஏன்னா அந்த கிரகம் உங்களுக்கு கொடுக்கணுங்கிறது வெயிட் பண்ணி கொடுக்கறது தயாராக இருக்கும். ஆனால் அதற்கு பொறுமை இருக்காங்கிறது உங்களை சோதிக்கும். இப்போ கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்கள் கொஞ்சம் மோர் எஃபர்ட்ஸ் போடணும். ஏற்கனவே நம்ம பண்ண ஒர்க்லேருந்து இன்னும் கொஞ்சம் ஒர்க்லோடு அதிகமாக கொடுப்பாங்க, ஒர்க்லோடு அதிகமாக கொடுப்பாங்க. இந்த ஃபைல் நான் தான் பார்க்கணுமா, இதுவும் நான் தான் செய்யணுமா அப்படிங்கிற ஒரு சூழல் தருவாங்க. கும்பத்தில் இருந்தவர் இப்போ வந்து ஜென்மத்திலேருந்து குடும்பத்துக்கு போகிறாரு. குடும்பம் வாக்கில் போகும்போது அந்த மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் சர்க்கிள் இருக்கத்தான் செய்யும். அதை ஃபேஸ் பண்ணிடலாம். அது சனி பகவான்கிட்டே கேட்கணும், வேற உண்மையே கிடையாது. போனால் அவர் அவரே அதுக்கு அந்த மாதிரி காட்டிடுவார். அது ஆரோக்கியங்கள் இருக்கிறது, பொருளாதார சிந்தனைகள் இருக்குது, வாகனங்களை கவனமாக போகுது, பெற்றோர்கிட்ட வாக்குவாதங்களை குறைச்சிக்கிறது, சில நேரங்களில் அது வாங்கி கொடுக்கலன்னா சரியாக எடுத்துக்கிறது, பாசிட்டிவாக எடுத்துக்கிறது. இதை மாதிரியான ஒரு சிந்தனைகளை நீங்கள் வழிநடத்திட்டீங்கன்னா இந்த குடும்ப சனிங்கிறதே தெரியாமல் போயிடும், சுவடு தெரியாமலே போயிடும். இவ்வளவுதான். வணக்கம் நேர்களே, இது சனிப்பெயர்ச்சி பலன்கள். காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரஜோதயாது என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரனுக்கான காயத்ரி இது. இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி தொடங்குகிறோம். உலக நன்மை கருதி எல்லாம் வல்ல பரம்பொருள் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை பெற்று அவர் அருளை பெற்ற சனி பகவான் எல்லா விதமான இகபர சுகங்களை சர்வ ராசிகளுக்கும் சர்வ ஜீவராசிகளுக்கும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த பதிவினை மக்களாகிய உங்களுக்கு வழங்குகிறோம். நேர்களே, சனிப்பெயர்ச்சி நடக்கக்கூடிய காலம் என்ன? சனிப்பெயர்ச்சி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி இரவு சனிக்கிழமை, அன்றைய தினம் அமாவாசை முடிந்து பிரதமை இல்லை உத்திரட்டாதி நட்சத்திரம் முடிந்து ரேவதி நட்சத்திரத்துல முதலாவது பாதத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அப்படின்னா என்ன? இயல்பா மீன ராசிக்கு கும்பராசியிலேருந்து சஞ்சாரம் செய்கிறார். எவ்வளவு நாளைக்கு இங்க இருப்பார்? ரெண்டே கால் வருடம் இருக்கிறாரு. மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடி அங்கதான் இருக்கார். மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடி, மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபது மறுபடியும் ஒரு சனி பெயர்ச்சி. ஸோ இது திருக்கணிதமா வாக்கியமா? திருக்கணித அடிப்படையில் செய்யக்கூடிய நடைபெறக்கூடிய நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி. இப்ப திருக்கணிதமா வாக்கியமாங்கிறது ஒரு ச ஒரு பெரிய ஒரு விவாதம் இருக்கு. ஆனா அந்த இடத்துல நம்ம போகக்கூடாது. ஏன் போகக்கூடாதுன்னா, திருநள்ளாறு அப்படிங்கிறது பிரசித்தி பெற்ற ஸ்தலம். அந்த ஸ்தலத்துல ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி பெயர்ச்சி அப்படின்னு அவங்க வெளியிட்டிருக்காங்க. இப்போ அதுவா இதுவாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் மக்களுக்கு வர்றது ஒரு யதார்த்தமானது. ஆனால் திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையில் நடக நிகழக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய அத்தனை பொதுஜனங்களும் ஜோதிடர்களும் இதைத்தான் சனி பெயர்ச்சி என்று சொல்வார்கள். இதைத்தான் வழக்க இதை தான் நாம் வந்து வழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சனி பெயர்ச்சி கண்டிப்பாக மார்ச் இருபத்தொம்போது இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் மூணாம் தேதி முடிய கண்டிப்பாக மீனராசியில் சனி பகவான் பிரவேசம் செய்வார். இதுதான் கரெக்டா அப்படின்னு கேட்டா, உலகளாவி இருக்கக்கூடிய திருக்கணித அடிப்படையிலேயே எல்லா விதமான விஞ்ஞானபூர்வமான பதிவுகள் இதை ஏற்படுத்தி கொள்கிறது. அதனால இதை பொதுமக்களாக இருக்கிற நீங்க நீங்க ஏத்துங்க. பலன்கள் எது சார் வரும்னா கண்டிப்பாக திருக்கணித அடிப்படை தான் பலன் வரும். சுவாமியை எப்போ வேணாலும் கொண்டாடலாம். வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சாலும் சனி பகவானுக்கு நம்ம வந்து வழிபாடு நடத்தலாம், அவரை ஆராதிக்கலாம், அதில் மாற்று கருத்தே இல்லை. பட் ஜாதகத்தில் நமக்கு எப்பிலிருந்து அந்த பலன்கள் நமக்கு தரும் அப்படின்னா கண்டிப்பாக மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு மேலே அந்தந்த ஆதிபத்திய பலனுக்கு தகுந்த மாதிரி சனி பகவானுடைய பலன்கள் அமையும், மாற்றமே இல்லை. ஆகினால இதுதான் உறுதி, இதுதான் சிறப்பானது. என்னுடைய என் கருத்துக்களை பின்பற்றக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களும் இதை பின்பற்றி பின்பற்றி வாழ்க்கையில வசந்தம் அடையுங்கள், சந்தோஷம் அடையுங்கள், மகிழ்ச்சி அடையுங்கள் என்று சொல்லி கும்பராசிக்கு சனி பகவான் இந்த சனி பயிற்சி எவ்வாறு இருக்குன்னு பார்க்கலாமா? கும்பத்துல தான் இது இருந்தார், இப்பதான் மாறப்போறார். இப்ப ஜென்ம சனியா இருந்தவர் பாத சனியா குடும்ப சனியா வராரு. சனி பகவான் மீனத்துல பிரவேசமாகிறார். ஜென்மன்னா சரீரம், ஏற்கனவே விரயம்னா மகரத்தில் இருக்கும்போது விரயத்தில் இருந்தார். அதில் ஒரு ரெண்டே கால் ரெண்டரை வருஷம் இருந்தார், இதில் ஒரு ரெண்டு ரெண்டே கால் வருஷம் இருந்தார். ஏறத்தாழ கிட்டத்தட்ட நீங்கள் ரெண்டு பகுதியை நிறைவு செய்கிறீங்க. நிறைவு செஞ்சு அடுத்த சனி பயிற்சியில் உங்களுக்கு ஏழரை சனி நிறைவு, அடுத்த சனி பயிற்சி திருவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில். ஸோ that இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி நடக்கக்கூடிய இந்த சனி பயிற்சி உங்களுக்கு குடும்ப சனியாக பாத சனியாக கடைசி லாஸ்ட் ரெண்டரை வருஷம்.
எல்லா விதமான சௌரியங்களையும் தந்த தரக்கூடிய சனி பகவான் அமையணும். ஏன்னா ராசிநாதன் உங்களுக்கு அவர் தான். கும்பராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான். அவர் வந்து இப்போ வந்து ரெண்டாம் வீட்டுக்கு போகிறாரு. யார் வீட்டுக்கு? குரு வீட்டுக்கு போகிறார். இப்போ ரெண்டாம் வீட்டுக்கு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ரெண்டுங்கிறது தனம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். இப்போ தனம்னா செல்வம்னு அர்த்தம், வாக்குன்னா தான் கொடுக்கக்கூடிய வாக்குகள், குடும்பஸ்தானத்தில் வாக்குகள். இப்போ இதெல்லாம் நம்மளுடைய வார்த்தை கவனத்தினால சில விதமான தவறுதல்கள் நடக்கலாம். வாக்கு த தவறுதுங்கிறது என்ன அப்படின்னா, ஏதாவது வார்த்தையினால நீங்கள் அந்த சோதனைகளை, அதற்கான சிந்தனை மாறுபாடுகளை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். பாதசனி அப்படிங்கிறது, பாதம்ங்கிறது இயல்பாக நம்மளுடைய முழங்காலுக்கு கீழே இருக்கக்கூடிய நிலை. இந்த இடத்துல சனி பகவான் எப்போதுமே கால் சம்பந்தப்பட்டதற்கு உரிய கிரகம். ஆகினால கவனமாக சனி சரண் மெதுவாக செல்பவர் அர்த்தம். ஆகினால ஒரு காலுக்கும் ஒரு காலுக்கும் அவருக்கு வித்தியாசம் இருக்கிறதுனால மெதுவாகத்தான் போவாருங்கிறது ஒரு வழக்கமான சாஸ்திரம். இந்த சூழலில் அவருக்கு வந்து சனி பகவான் இரண்டாம் வீட்டுக்கு வரார் அப்படின்னா கும்பராசிக்காரர்கள் எப்படி நடந்துக்கணும்? சின்ன சின்ன காரியங்களாக இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து மெதுவாக நடக்கலாம், மெதுவாக செய்யலாம். வேகமாக செய்யணும். நான் சொல்கிறது நடக்கிறத நான் மெதுவாக சொல்லலை. காரியங்களை தாமதிக்காமல் அவசர கோலை அள்ளி தெளிச்ச மாதிரி பண்ணாமல் ஒரு நிதானமாக ஒரு காரியத்தை முடிவு எடுத்துட்டிங்கன்னா காலதாமதம் ஆனாலும் தோல்வி இருக்காது. இன்னைக்கு எடுக்க வேண்டிய முடிவை நாளைக்கு எடுக்கலாம், தப்பே இல்லை. ஆனால் இன்னிலேருந்து நாளைக்குள்ளே இருக்கிற சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றம் உங்களுக்கு நல்லதாக அல்லது சிரமத்தை குறைக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் எடுத்தங்க கவுத்தங்கிற மாதிரியான சிந்தனையிலேருந்து மாறுபட வேண்டிய கட்டாயம் உள்ள நீங்கள் அதை முதல்ல புரிஞ்சிங்க. அது மாதிரி பண்ணப்படாது. அப்படி பண்ணும்போது அசைவத்தை சந்திச்சு தான் ஆகணும், சரிங்களா? அதனால் எந்த ஒரு செயலை செய்தாலும் தீர்க்கமாக யோசித்து அதற்கு தகுந்த மாதிரி முடிவு பண்ணுங்கள். இன்னும் ரெண்டு ரெண்டரை வருஷம் உனக்கு ஏழரை சனி இருக்குது. இந்த ஏழரை சனி இருக்கும் பொழுது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி இதுதான் சிந்தனையை ஒழிய இது தவிர வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிள் லாஜிக். எடுக்கிற நிதானமாக முடிவாக பேச பேசலாம். எடுத்தோன்னு பேசிட வேண்டாம். வார்த்தையினால் இருக்கக்கூடிய அசௌக்கியத்தை நீங்கள் சந்திச்சிக்க சந்திச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, வரும். அதனால் வார்த்தையை நிதானமாக பேசும்போது அந்த அசௌக்கியத்தை நான் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போகலாம் இல்லையா? சௌக்கியங்கிறது நமக்கு நன்மையை தரக்கூடியது, அசௌக்கியங்கிறது தீமையை தரக்கூடியது. அசௌ நீ சொல்லிட்டப்பா, நீ என்ன அப்படி பேசியிருக்க கூடாது, நீ அதை செஞ்சிருக்க கூடாது, நீ தானே இன்னைக்கு கொடுக்குறேன்னு சொன்னேன், நீ கொடுக்க மாட்டேங்கிறே, இந்த மாதிரியான வாக்கு வார்த்தை வார்த்தையில் இருக்கக்கூடிய ஜாலங்கள் வரும். இதை நம்ம தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரியான செயல்பாடுகள் செய்வதற்கு முன்பாக யோசிக்கலாம். நாளைக்கு யோசிச்சு சொல்கிறேன், நாளைக்கு நான் யோசிச்சு சொல்கிறேன், நாளைக்கு சொல்கிறேனே அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அது சப்போஸ் உங்களோட கையை விட்டு போயிட்டு போனால் போட்டோம், நேற்று சொல்லியிருந்தா அவனுக்கு கொடுத்துருப்பா, நேற்று நீ சொல்லலை, அதனால் நான் வந்து இன்னைக்கு ஓகே. உங்களுக்கு கிடைக்கணுங்கிறது கிடைக்காம இருக்கவே இருக்காது. கிடைக்காத பொருள் கிடைக்கணுங்கிறத மட்டும் எப்பவுமே எதிர்பார்க்காதீங்க. ஸோ இதுதான் நீங்கள் ஏழரை சனிக்கு எடுக்கக்கூடிய அந்த கரெக்டான டிசிஷன் அர்த்தம். ஏன்னா அந்த கிரகம் உங்களுக்கு கொடுக்கணுங்கிறது வெயிட் பண்ணி கொடுக்கறது தயாராக இருக்கும். ஆனால் அதற்கு பொறுமை இருக்காங்கிறது உங்களை சோதிக்கும். அந்த சோதனைக்கு நீங்கள் ஆளாகப்படுவீர்கள். ஆளாகப்படும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் அந்த சோதனையை அந்த காலகட்டத்தில் நீங்கள் உண்மையாக புரிஞ்சுக்கணும். அதை சொல்கிற ஒரு ஜோசியர், இது இப்படி தான் பயிர், இதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் லைஃப் ஸ்டைல் பண்ணிக்கணும், வேறு வழி இல்லை. இல்லை இல்லை நான் பண்ணிக்க மாட்டேன், ஓகே, துள்ளுன மாடு பொதி சுமக்குன்னு சொல்லுவாங்க, நீங்கள் தான் அதை ஃபேஸ் பண்ணி ஆகணும். ஸோ that என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த குடும்ப சனி என்ன பண்ணுன்னு கேட்டதுக்கு தான் நான் பதில், அதான் பதில். அதனால இப்போ கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்கள் கொஞ்சம் மோர் எஃபர்ட்ஸ் போடணும். சரி, நம்ம வந்து ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்குறாங்க, ஒரு டூ வீலர் வாங்கி கொடுக்குறாங்க, ஒரு வேற வண்டி வாங்கி கொடுக்குறாங்க. அந்த வண்டி வாங்கி கொடுக்கிற ஒரு சூழலை காலதாமதமாக ஏற்படும் பொழுது சின்ன சின்ன பேதம் ஏற்படும். நான் கேட்டே இருக்கேன், செய்ய மாட்டேங்கிறேன். ஒரு பையன் வந்து ஒரு அப்பாட்ட கேட்கறது, ஒரு அப்பா வந்து இப்போ முடியலப்பா, இப்போ பொருளாதாரம் இருக்குன்னு சொல்கிறது, இல்லை கவனமாக போகிற சொல்லு, லேட்டாக போகிறதுன்னு சொல்லு, லேட்டாக ஏன் கிளம்புறேன்னு சொல்லிட்டு வேகமாக ஓட்டிட்டு போய் கீழே விழுறது, இதெல்லாம் வழக்கமாக நடக்கும். இதை அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு நல்லா யோசித்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி பேச்சுவார்த்தைகளை கரெக்டாக ஒரு பெற்றோரை பெற்றோரும் கரெக்டான வழிகாட்டுதலாக இருந்து அதே மாதிரி அதை கேட்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தால் இந்த கல்வியில் இருக்கக்கூடிய தடை நீங்கும். இரவு நேரங்களில் கண் கண்முழிச்சு பார்க்க வேண்டிய, கண்முழிச்சு படிக்க வேண்டிய சூழல் உருவாகும். அதற்கு தகுந்த மாதிரி இந்த குழந்தைகள் நீங்கள் சொல்கிற அந்த படிப்பை சொல்லும் பொழுது, அந்த படிப்புக்கு தகுந்த வழிகாட்ட சொல்லும்போது சின்ன சின்ன அந்த குழந்தைகள் மேலே நீங்கள் கோவிச்சுக்கவோ இல்லை அந்த குழந்தைகள் உங்கள் மேலே கோவிச்சுக்கோ ஏற்படும். இதுதான் அந்த நிலையை தாண்டி நம்ம எடு நான் நல்லா தான் எழுதினேன், எனக்கு அந்த அளவுக்கு மார்க் வரல அப்படிங்கிற மாதிரி மன வே வருத்தங்கள் வரும், அதை வரும். ஸோ கல்வி நிலையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்தானங்கள் அப்படி தான் இருக்கும். என்ன காரணம்? கும்பராசிக்கு கல்வி கடவுள்னு சொல்லக்கூடிய புதனோட வீடுன்னு சொன்னால் எட்டாம் வீடாக போயிடும், அதாவது கன்னி. அதே மாதிரி அஞ்சாம் வீடாக உங்களுக்கு வந்து மிதுனம் போயிடும். இப்போ அஞ்சுங்கிறது மிதுனங்கிறதுனால என்ன ஆகிடும்னா, சனி பகவான் பார்வை கும்பராசிக்கு எட்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய கன்னியை பார்வை விழுந்துடும். ஏன்னா சனி குடும்பத்தில் தான் இருப்பார். அப்போ என்ன ஆகிடும், இது மாதிரி சூழல்கள் கொஞ்சம் மறையும். சப்போஸ் உங்களுக்கு தொண்ணூத்தெட்டு மார்க் வந்திருக்கும், நூறு பண்ணவர், இல்லை தொண்ணூத்தஞ்சு விழுந்திருக்கும், தொண்ணூத்தெட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணவர், இதெல்லாம் உங்களுடைய சிக்கலை கொடுக்கும். இது வந்து கல்வி நிலையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்டஸ். பட் இது வந்து உண்மையா அப்படின்னா இது இப்படி தான் நடக்குமா அப்படின்னு கேட்கக்கூடாது, நடந்த பிறகு சொல்லுங்க. சரி, உத்தியோகத்தில் இருக்கிற எனக்கு என்ன மாதிரியான தொந்தரவு கொடுக்கும் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம பண்ண ஒர்க்லேருந்து இன்னும் கொஞ்சம் ஒர்க்லோடு அதிகமாக கொடுப்பாங்க, ஒர்க்லோடு அதிகமாக கொடுப்பாங்க. இந்த ஃபைல் நான் தான் பார்க்கணுமா, இதுவும் நான் தான் செய்யணுமா அப்படிங்கிற ஒரு சூழல் தருவாங்க. அந்த மோர் ஒர்க்கை நீங்கள் வந்து எஃபர்ட்டை புட்டப் பண்ணித்தான் ஆகணும், நோ அதர் வே. ஸோ இது நடக்கும். அப்போ என்ன பண்ண என்ன பண்ண ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன சனிக்கிழமை போய் வழக்கு போடலாம்னு சொல்ல, வேற என்ன பண்ண முடியும்? சனி பகவான் வேண்டான்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ அதை நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்ம தயார்படுத்திக்கணும், நம்மளை நம்மளை அந்த டியூன் பண்ணிக்கணும். நம்ம நம் நம்மளை நம்மளாம் வேற யார் வேற யார் ஒருத்தர் சொல்லுவா, நமக்கு நாமே தான். அப்போ நமக்கு நாமேங்கிறத நம்ம வந்து எங்கே நம்ம முடிவுக்கு நம்ம மாறிட்டோமோ அப்போ கிட்டத்தட்ட நமக்கு கிரகங்களை அனுகூலம் பண்ணிடுச்சு, அனுகூலம் பண்ணிடுச்சு, அனுகிரகம் பண்ணிடுச்சுன்னு அர்த்தம். அனுகூலம்ங்கிறது என்ன? நமக்கு வந்து பெனிஃபிட்டபிளான ஒரு ப்ரிடிக்ஷனை தர்றது. எது கொடுக்கும்? கிரகம் தான் கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? உங்கள் மனோநிலைக்கு. மனம் எங்க? மனம் இருந்தால் மார்க்கம்.
ஸோ உங்கள் மனசை கரெக்டாக நீங்கள் டியூன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான மார்க்கம் கிடைச்சிடும். அந்த மார்க்கம் கிடைக்கிறதுக்கு ச அந்த கிரகங்கள் அதான் எதிர்பார்க்குது. நவகிரகங்களே நவகிரகங்களை பற்றின சிந்தனைகள் இருக்கணும்னு நவகிரகங்களை எதிர்பார்க்கு. It is also சோஸ்திர பிரியர்கள். நவகிரகங்கள் சோஸ்திர பிரியர்கள். சோஸ்திரம்னா என்ன? அவங்கள பற்றின சிந்தனைகள், புகழ்ச்சி பாடுறது, இதுதான் சார். நவகிரகங்களை கெடுதலாவே பார்க்காதீங்க. ஒன்பது கிரகங்களும் ரொம்ப நல்ல கிரகங்கள். எந்த ஜோசிய கெடுதல்னு சொல்றாரோ அவருடைய வாழ்க்கை கெட்டுதான் இருக்கும். நீங்கன்னா போய் பாருங்க, பர்சனலா ஒரு ஜோசியர் லைஃப்பை போய் பாருங்களேன். ட்ரூவா சொல்றேன், எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்ல அவர் நல்லா இருக்காருன்னு சொல்லவே முடியாது. இது சேலஞ்ச், இது வேணா சேலஞ்ச். என்ன காரணம்? நவகிரகங்களை எப்போதுமே அவங்கட்டவன் இவங்கட்டவன் அவன் பண்ணவன் இவன் பண்ணதான் பேசுறானே ஒழிய அது தப்பு. அது தப்பு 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 தப்பு. என்னால் அப்படி பேசவே முடியாது. என்னால் அப்படி பேசவே முடியாது. பூரண தத்துவம் அடையக்கூடிய அத்தனை அஸ்ட்ராலஜின்னு பேச மாட்டாங்க. பூரண தத்துவம் அடைந்த அத்தனை அஸ்ட்ராலஜியும் பேச மாட்டாங்க. அது யாருன்னு எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த அளவில் உங்களுக்கு என்ன அந்த கிரகம் செய்யணுமோ அது கரெக்டாக செய்யும். அவங்களுக்கு அவங்க வாங்கி சத்தியவான்கள் அவங்களாம் இதைத்தான் செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முடிவோடு வந்திருக்காங்க. அப்போ அதை நம்ம என்ஜாய் பண்ணி தானே ஆகணும். அதுக்கு ரெமடி கேட்கலாம், பிராயச்சித்தம் கேட்கலாம். யார்கிட்ட கேட்க முடியும்? அவங்கள்ட்ட தான் கேட்க முடியும். சார் யார் உங்களுக்கு வந்து கொடுக்கணுமா? ஐயா சாமி எனக்கு பண்ணிடாதுன்னு கேட்டிங்கன்னா அது அர்த்தம் இருக்கு. ஸோ திரும்ப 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 இப்போ நம்ம கும்பராசிக்காரர்கள் நல்ல வடிவம் பெற்றவர்கள், நல்ல சிந்தனை உள்ளவர்கள். கும்பம்னா பூரணம்னு அர்த்தம், பூரணம்னா முழுமைன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஆகையினால் அந்த கும்பத்தில் இருக்கிறவர் ரெண்டாம் வீட்டுக்கு போயிருக்கிறார். கும்பத்தில் தான் ஏற்கனவே சனி பகவான் இருந்தார். கும்பத்தில் இருந்தவர் இப்போ வந்து ஜென்மத்திலேருந்து குடும்பத்துக்கு போறாரு. குடும்பம் வாக்கில் போகும்போது அந்த மாதிரியான ஸ்ட்ரகிள் சர்க்கிள் இருக்கத்தான் செய்யும். அதை ஃபேஸ் பண்ணிடலாம். அது சனி பகவான்டே கேட்கணும், வேற உண்மையே கிடையாது. போனால் அவர் அவரே அதுக்கு அந்த வழி காட்டிடுவார். இந்த இந்த மாதிரி இருக்கக்கூடிய சிந்தனைகளில் மார்க் அதிகமாக வாங்குறது, ஆரோக்கியங்கள் இருக்கிறது, பொருளாதார சிந்தனைகள் இருக்குது, வாகனங்களை கவனமாக போகுது, பெற்றோர்கிட்ட வாக்குவாதங்களை குறைச்சிக்கிறது, சில நேரங்களில் அது வாங்கி கொடுக்கலன்னா சரியாக எடுத்துக்கிறது, பாசிட்டிவாக எடுத்துக்கிறது, இது மாதிரியான ஒரு சிந்தனைகளை நீங்கள் வழிநடத்திட்டீங்கன்னா இந்த குடும்ப சனிங்கிறதே தெரியாமல் போயிடும், சுவடு தெரியாமலே போயிடும். இவ்வளவுதான். அதே மாதிரி சில இடங்கள்ல நண்பர் வர்க்கம் இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளில் நம்மளால் அது கரெக்டாக கடைபிடிக்க முடியாமல் போகலாம். சில வார்த்தைகள் அங்கேருந்து நமக்கு நம்ம மனசை வருடக்கூடிய வார்த்தைகள் வரலாம். தப்பு இல்லை, டெக் it easy, எடுத்துட்டு போங்க. ஏன்னா வார்த்தை அதே மாதிரி நீங்கள் நாளைக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா சாரி கேளுங்க, இல்லைப்பா நான் தப்பாக சொல்லிட்டேன், தப்பு இல்லை, ம வருத்தப்படாத அப்படின்னு வார்த்தை சொல்லுங்க. ஏன்னா உங்கள் வார்த்தை பதஷ்டமாக வந்துடும். இந்த வார்த்தை பதஷ்டமாக வரும்போது அவர் ஹேர்ட் பண்ணும். ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு யாராக வேணாலும் இருக்கலாம், அவங்கள ஹேர்ட் பண்ணிடும். எக்ஸிஸ் வாங்க, சின்னதாக நான் வந்து ஏதோ ஒரு அன்றைக்கி வேகத்தில் சொல்லிட்டேன்ப்பா, வருத்தப்படாத சொல்லுங்க, என்ன குறைஞ்சி போயிட்டீங்க? ஸோ இதை நீங்கள் செய்யும் பொழுது அந்த பிளானட்ஸ் உங்களை பார்க்குது.
அப்போ பிளானெட்டை நீங்கள் அந்த கிரகத்தை நீங்கள் வழிபடும் பொழுது, விரும்பும் பொழுது அழகாக உங்களை சொல்லும், அழகாக உங்களுக்கு வழிகாட்டும், உங்கள் வார்த்தையில் உட்காரும், வாக்கில் வந்து உட்காரும், இனிமையை கொடுக்கும். நீ அந்த கிரகத்தை ஆப்போசிட்டாக பார்க்குறீங்க, அதை எதிரியாக பார்க்குறீங்க, அதை தப்பாக பார்க்குறீங்க, அதை வில்லனாக பார்க்குறீங்கன்னா வில்லத்தத்தை வில்லத்தன வில்லங்கத்தனத்தையும் வில்லனுடைய தத்துவத்தையும் தான் அது கொடுக்கும். நல்லதே பண்ணு கேளுங்க, நல்லதான் பண்ணும். பண்ணலைன்னா என்ன கேளுங்க, புரியுதா? நான் என்ன சொல்ல வரேன்னா, பண்ணலை நீங்கள் சொன்னபடி நான் செஞ்சேன், எனக்கு அப்படி இல்லைன்னு என்ன கேளுங்க. ஏன்னா பிளானட் எப்போதுமே சோஸ்திர பிரிகள் சொல்லிட்டேன். சோஸ்திர பிரிகள் என்னன்னா அவங்கள அவங்கள சார்ந்த எண்ணோட்டங்கள் மக்களுக்கு இருக்கணும்னு அவங்க விரும்புகிறாங்க. இதுதான் பிரபஞ்ச தத்துவம், இதுதான் இறைவன். இறைவன் வேற எங்கேயும் இல்லை, அகம் பிரம்மாசி உங்க மனசுக்குள்ளே இருக்கார். உங்க மனசை பாசிட்டிவா வச்சுங்க, கண்டிப்பா ரிசல்ட் வரும். அது சனி பகவானா இருக்கலாம், குரு பகவானா இருக்கலாம், சுக்கிர பகவானா இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். எல்லாருமே காத்தோடு தானே இருக்காங்க. அதனால உங்க எண்ணோட்டங்கள் என்பது உங்களை உங்கள் ஒன் ஓட்டத்தை துரிதப்படுத்துவது, எண்ணங்களை. அதுல என்னன்னா என்ன அர்த்தம்? ஒன் டூ த்ரீங்கிற எண் மட்டும் இல்லை, எண்ணோட்டங்கள் அப்படின்னா அதுதான் உண்மை. நீங்க அதோடைய பாகுபாடுகளை எங்க வச்சிருக்கீங்க இருப்பாரு, ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்க வச்சுட்டீங்கன்னா டெஃபினட்டா இப்ப நம்ம சொல்றோம் அர்த்தாஷ்டம சனிங்கிறோம், எட்டா எண்ணு எண்ணு தானே. இப்போ ஏற்கனவே ஜென்மம் ஒன்று, அதுல இருந்த ரெண்டுல ரெண்டுங்கிறது எண்ணு தானே. அந்த எண்ணங்களை எண்ணோட்டங்களை சரியா பண்ணுங்க, ஓட்டம் சரியா போயிடும். ஸோ பிரிச்சு பிரிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருள் புரியும், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதனால தாராளமாக எல்லா கும்பராசி என்பவர்களுக்கும் இந்த வாக்குஸ்தானம் ரெண்டாவது குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய பாதச்சனின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் இதே மாதிரியான சின்ன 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 அசௌக்கியங்களை கொடுத்தாலும் அதிலேருந்து நீங்க மீண்டு வந்துடுவீங்க. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கவனமா கையாளுங்க. சனி பகவானை பிரார்த்தனை பண்ணுங்க. சனிக்கிழமை சனி பகவானை போய் வழிபடுங்க. உங்களால் என்ன முடியுமோ பண்ணுங்க. கற்பூரப்படுத்தலாம், ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம், எள்ளு எண்ணெய் ஏற்றணும், அப்படி அந்த அது இது அதுக்கு பேர் என்ன எள்ளு சூர்ணம், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எள்ளுலேருந்து வரக்கூடிய எண்ணெய் எண்ணெய் விளக்கு போட்டால் போதும். அகல் விளக்கில் போட்டால் போதும். ரொம்ப விளக்கில் முடிந்த அளவுக்கு செய்யுங்க. விளக்கு எடுத்துகிட்டு போக முடியல, ஒரு கற்பூரம் பொறுத்துங்க, ஒன்றுமே இல்லை கையெடுத்து கும்பிட்டுவாங்க. எந்த விதமான பிரச்சனை இல்லை. முடிந்தவர்கள் எதை வேணாலும் செய்ய, முடியாதவர்கள் இறைவனை காண்பதே போதுமானது, இறைவன் தரிசனமே போதுமானது. உள்ளன்போடு செய்யுங்க. பக்தி மார்க்கத்தில் எதையும் நாம் நமக்கு சாதகப்படு பக்தி மார்க்கத்தில் எதையும் இறைவனிட்டிருந்து நாம் சாதகப்படுத்திக் கொள்ளலாம் சொல்லி எல்லா விதமான இக இகபர சுகங்களை கண்டிப்பாக கும்பராசி அன்பர்கள் பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று சொல்லி வாழ்க்கையில எல்லா விதமான வசந்தங்களும் உங்களுக்கு உண்டு, வளர்ச்சி உண்டு என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க.